Hello, good morning. பாருங்கள், மணி அஞ்சு. கரெக்டாக அஞ்சுக்கு எந்திரிச்சாச்சு. ஞாயிற்றுக்கிழமைனா ஆம்பளை சீக்கிரம் தூக்கம் தெளிஞ்சிரு. மட்டன் சிக்கன் போய் நேரமாக எடுத்து வந்துட்டாங்க. மட்டன் முக்கால் கிலோ, சிக்கன் ஒரு கிலோ. ஃபஸ்ட்டு சிக்கன் வறுத்துக்கலாம். கடலப்பருப்பு மட்டும் போட்டுக்கிறேன். பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது இஞ்சி சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு புளி. மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்களுக்கு கத்திரிக்காய் நம்ம அரைச்ச பொடி, கறி மசாலு, தேங்காய் போட்டுக்கலாம். சிக்கன் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். குட்டி தம்பி ரெண்டு பேர்த்துக்கு வெங்காயம், பூண்டு, கடலப்பருப்பு போட்டிருக்கிறேன். மிளகாயெல்லாம் செய்கிறதுனால இஞ்சி கொஞ்சம் போட்டுருக்கிறேன். நம்ம அரைச்ச பொடி, தேங்காய் கொஞ்சம். சிக்கனுக்கு பச்சை மிளகா போட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கிறேன். சிக்கன் ஒரு கிலோ. சிக்கன் பொடி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு. இதுலேயே தண்ணி விடு, நல்லா உப்பு காரம் பிடிக்கிட்டோம். நல்லா வணங்கிடுச்சு. மிளகு ஊற்றிக்கலாம். இது தம்பி ரெண்டு பேர்த்துக்கு மட்டனுக்கு தாளிக்கலாம். ம் வெங்காயம் மட்டும்தான் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை தழை, சின்ன தம்பி சவுண்டு. மட்டன் ரெண்டு பேர்த்துது. ஈரலுமே சுண்டிக்காயெல்லாம் போட்டு மஞ்சத்தூள், உப்பு போட்டுக்கலாம்.
நல்லா வணங்கிடுச்சு. தம்பி ஏதாச்சும் சூப்பராக இருக்குது கிரேவியாட்டம். இதே போதும் தண்ணி விசில் விட்டால் கொஞ்சம் கிரேவி இதாட்டம் கிடைக்கும். மட்டன் விசில் வருது. என்னம்மா சாப்பாடு செஞ்சுட்டேன்? என்ன இல்லையே மயிலு, நீங்கள் சாப்பிட்றீங்களா? இல்லையே, என்ன செய்யலையே, சுடுது தொட்டுறாதீங்க. ஓ சாப்பிட போகிறேன்னு சொல்லிச்சா? ஓகே போதாங்க, எட்ட போயிருங்க, கண்ணில் அடிச்சிரு. அது அம்மா இன்னைக்கு எக்ஸாம் கிளம்புது, குரூப் ஃபோர்க்கு. அதுக்கு சாப்பாடு அவங்க அம்மா ரெடியான்னு கேட்குறது. அதுவுமே எனக்கு ரெடியா? ஓகே சரிம்மா, தான் வரேன். சிக்கன் வடித்து வச்சுருக்கிறேன். குழம்புக்குள்ளேருந்து எல்லாம் எடுத்தாச்சு. குழம்பு வடிச்சிட்டு இது கொஞ்சம் ஊற்றி சிக்கன் பொடி போட்டுக்கலாம். சட்டி சிக்கன் பொடி போட்டால் தான் சூப்பராக இருக்குது. Chicken gravy super. Chicken ready. மட்டனுக்கு வெங்காயம் பூண்டுமே தேங்காய் துருவல் எண்ணெய் ஊற்றியாச்சு. வரமிளகாய் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டாச்சு. நம்ம அரைச்ச பொடி போட்டுக்கலாம். இது மட்டனுக்கு தான். தேங்காய் துருவல், அரைச்சிக்கலாம். எக்ஸாம் எழுத கிளம்பிடுச்சு. எட்டரைக்கு அங்கே இருக்கணுமாம்மா. மணி எட்டாச்சு. பாய் பாய். பாருங்க, பெரிய தம்பி சின்ன தம்பி எல்லாருமே கிளம்பியாச்சு. பாய், நல்லா எழுதிட்டு வாங்க. ஆ சரி, ஓகே. ஹலோ, வாங்க, சாப்பாடு ரெடி. பாருங்க, ஒயிட் ரைஸு, சிக்கன் கிரேவி சூப்பராக இருக்குது. சிக்கன் குழம்பு, தம்பி ரெண்டு பேர்த்துக்கு ஈரல். பாருங்க, எடுத்து கிரேவி அவங்க ரெண்டே சாப்பிட்டாச்சு. வாங்க சாப்பிட்லாம். மட்டன் விசில் விட்டுக்கலாம். உப்பு, மஞ்சத்தூள், கறி மசாலா பொடி போட்டிருக்கிறேன். மட்டன் தாளிக்கலாம். உப்பு போட்டு வேக வச்சுருந்தேன். மறுபடியும் ஒரு விசில் விடணும், அப்போ சூப்பராக இருக்கும். மிளகு ஊற்றியாச்சு. இன்னொரு கொதி விடணும். பாருங்க, மணி அஞ்சு. வெயில் பயங்கரமாக அடிக்குது. பாருங்க, மழை. கரெக்டாக மணி அஞ்சு. வெயில் பாருங்க சுட்டெரிக்குது. ஆனால் ஆனால் மழை சூப்பர். மணி ஏழு. நைட் டிஃபனுக்கு பாருங்க தக்காளி கடைசல். காலையிலேருந்து மட்டன் சிக்கன்லாம் சாப்பிட்டாச்சு. பாருங்க, இப்போ தக்காளி கடைசி இட்லி ஊற்றி வச்சுருக்குறோம். ஹலோ, வாங்க, டிஃபன் ரெடி. பாருங்கள், இட்லி நல்லா சுட சுட. இட்லிக்கு தக்காளி கடைசல் இப்போ தான் செஞ்சது. இது நைட் டிஃபனுக்கு செஞ்சது. பாருங்க, காலையிலேருந்து செஞ்சதெல்லாம். இன்னும் சிக்கன் குழம்பு இருக்குது, மட்டன் கிரேவி இருக்குது. பாருங்க, மட்டன் கிரேவி. இது குட்டி தம்பி ரெண்டு பேர்த்துக்கு செஞ்சது, காரம் இல்லாமல் ஈரல் எடுத்து செஞ்சது. புளி ரசம் இருக்குது. இன்னும் கத்திரிக்காய் வறுவல். பாருங்கள், தயிர், ஒயிட் ரைஸு. வாங்க சாப்பிட்லாம்.